அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு திக்ரை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நமக்கு எப்பேற்பட்ட நேரமாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய உதவி வேணாம நாடுற மாதிரியான நேரம், ரொம்ப சிரமமான நேரத்தில் இருக்கோம், ஆ- ஆதரவே இல்லாமல் எதையும் செய்ய முடியாத நிலைமையில இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில தாராளமாக இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதலாம். சமாளிக்க முடியாத ரொம்ப தீவிரமான விஷயமா இருந்தாலும் சரி, அதை சமாளிக்கிறதுக்கு கடினமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அந்த கடினமான சூழ்நிலையை லேசாக்குறதுக்கு அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த ஒரு திக்ரை ஓதி பாருங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக அல்லாஹ் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு தருவான். அதே மாதிரி இந்த ஒரு திக்ரை நீங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது நீங்கள் இந்த ஒரு துவா திக்ரையும் சேர்த்து நீங்கள் ஓதினாலும் உங்களுக்கு அல்லாஹ் இடத்துலேருந்து பாதுகாப்பு கிடைக்கும். நீங்கள் நல்ல முறையில் போயிட்டு வர்றதுக்கு அல்லாஹ் உதவி அளிப்பான். ஷைத்தானுடைய தீங்கு அப்படிங்கிறது ஒன்று இருக்காது. நம்ம போயிட்டு வர வரைக்கும் ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பு அளிப்பான் அப்படின்ட்டு நூல் திருமிதியில் இடம்பெற்றிருக்கு. இது ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு சிறந்த சக்தி வாய்ந்த ஒரு திக்ராக இருக்குது. அதே மாதிரி மேலும் இதை நாம் இரவில் ஓதுவதன் மூலம் நம்மளுடைய எல்லா விதமான சகல பிரச்சனைகளையும் அல்லாஹ் தஆலா நீக்கி நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றுவான். அதாவது நீங்கள் இரவு தொழுதுட்டு இஷா தொழுகைக்கு பின்னாடி ஒரு முறையே இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதுவதன் மூலம், நூறு முறை இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதுவதன் மூலம் உங்களுடைய சகல விதமான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். நம்ம எப்பவுமே வளமையாக ஒவ்வொரு நாளும் இதை நூறு முறை நாம் இந்த ஒரு திக்ரை ஓதிட்டே வந்தால் நம்மளுக்கு வறுமை அப்படிங்கிறது, ஏழ்மை, கஷ்டம், பண கஷ்டம், நெருக்கடி அது எதுவுமே இல்லாமல் அல்லாஹ் தஆலா மாற்றுவான். இதை ஓதுறவங்களுக்கு ரிஸ்கை வாழ்க்கையில் அள்ளி கொடுப்பான். எந்த ஒரு தேவையும் இல்லாமல் அல்லாஹ்விடம் நல்ல முறையில் வாழ, ஹலாலான முறையில் ரிஸ்க்குக்கான வழிகளை வகுத்து தரக்கூடிய ரொம்பவும் அற்புதமான ஒரு திக்ர் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதோட அர்த்தம் அல்லாஹுவை தவிர வேறு எந்த சக்தியும் இல்லை. அல்லாஹுவை மட்டுமே எல்லாமே, அல்லாஹுவால் மட்டும்தான் எல்லாமே முடியும். எதையாக இருந்தாலும் இந்த ஒரு சிரமத்தில் நம்ம சிக்கியிருக்கோம் அப்படின்னா அந்த சிரமத்திலேருந்து விடுபட கொடு கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். இப்போ இந்த ஒரு தேவைக்காக நம்ம காத்துட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த தேவையை நமக்கு நிறைவேற்றி தர போகிறவனும் அல்லாஹ் தான். இதுக்கு இந்த ஒரு திக்ருக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. நம்மளுடைய தேவைகளையும் நிறைவேற்றி தரும், நம்மக்கிட்ட ரிஸ்க் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி தரும், அதே மாதிரி நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகளை நீக்கி தரும், நம்மளுடைய நோய்களிலிருந்து குணமடைய உதவி அளிக்கும். தொண்ணூத்தொன்பது நோய்களுக்கு மருந்தாக இந்த ஒரு திக்ர் இருக்குது. இந்த ஒரு திக்ர் நம்மளை ஜன்ன ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கம் நுழைய ஒரு வழிவகுத்து தரக்கூடியது அப்படின்னு நூல் திர்மிதியில் இடம்பெற்றிருக்கு. இது செல்வங்கள் ஜன்னாவுடைய செல்வங்கள்ல ஒன்று அப்படின்னு நூல் புகாரிலையும் இடம்பெற்றிருக்கு. நூல் திர்மிதியில ஜன்னாவுடைய நுழைவாயில்களில் ஒன்று அப்படின்னு இடம்பெற்றிருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு திக்ர். இந்த திக்ரை நாம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படின்னு நம்ம ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் ஆக போகிறதில்ல. நம்ம எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இதை நாம் வளமையாக ஓதிக்கிட்டே வரணும். டெய்லியும் குறைஞ்சது நூறு முறை நூறு முறை அப்படின்னு நீங்கள் ஓதிட்டே வாங்க. உங்களால் நல்ல விதமான மாற்றத்தை உணர முடியும். அல்லாஹ் தான் நிரந்தரம், அல்லாஹுவை தாண்டி எந்த ஒரு சக்தியும் இல்லை அப்படிங்கிறத அவனை போற்றி புகழ்கிறோம். இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதிட்டு அதே மாதிரி நூறு முறை இந்த திக்ரை ஓதிட்டு நீங்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு உங்களால் எவ்வளோ முறை ஓத முடியுதோ நூறு முறை இல்லாட்டி பத்து முறை அந்த மாதிரி நீங்கள் பாவ மன்னிப்பும் கேட்டுட்டு அதே அமர்வுலே ஒழுவுடையே அதே அமர்வுலே நீங்கள் அல்லாஹ்விடம் துவா கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாக்களை கபூலாக்குவான். நீங்கள் எப்படிப்பட்ட தேவையாக பல நாள் ஆசையாக இருந்தாலும் அந்த ஆசையை உங்களுக்கு நிறைவேற்றி உங்களுடைய துவாவை அங்கீகரிக்கப்படும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான துவா. இதை வளமையாக ஓதிட்டே வாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த ஒரு துவா. இதை பற்றி ஹதீஸ் கூட இடம்பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நடந்த ஒரு சம்பவத்தை கூட எடுத்து சொல்லக்கூடிய ஹதீஸாக இருக்குது. இந்த ஹதீஸின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அபு மூசா அப்துல்லா பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுறாங்க, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் கைஃபர் பயணத்தில் இருந்தோம். அப்போது மக்கள் உரத்த குரலில் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்று தக்பீர் கூறினார்கள்.
அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, மக்களே, உங்களை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள், மென்மையாக மெதுவாக கூறுங்கள். ஏனெனில் நீங்கள் காது கேட்காதவனையோ இல்லை இங்கே இல்லாதவனையோ அழைப்பதில்லை, மாறாக செவியொருவனையும் அருகில் இருப்பவனையுமே நீங்கள் அழைக்கிறீர்கள். அவன் உங்களுடனே இருக்கின்றான் என்று கூறினார்கள். அப்போது பின்னாடி ஒருத்தவங்க லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னு அந்த கூட்டத்தில் ஒருத்தவங்க சொன்னாங்க. அல்லாஹ்வை தாண்டி எந்த ஒரு யுக்தியும் இல்லை, சக்தியும் இல்லை அப்படின்னு. அப்போது இதை சொன்னவங்க யாரு, இதை யார் சொன்னா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ அவங்க பதிவிட்டாங்க, இது ரொம்பவும் சிறப்பான சக்தி வாய்ந்த ஒரு துவா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால சொல்லப்பட்ட சொல்லப்பட்டது.
ஹலோ. बहुत हो।
இந்த ஹதீஸ் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்பவும் பவர்ஃபுல்லானது, ரொம்பவும் எளிமையானது. ஆனால் நல் பல விதமான நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த சின்ன எளிமையான வார்த்தைகளை நாம் வளமையாக ஆக்கிக்கணும். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை நமக்கு கொடுப்பான், ரிஸ்கை அதிகப்படுத்துவான். பண கஷ்டங்கள் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கையும் நிம்மதி நிறைந்த செல்வத்தையும் அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக.
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆ, ஒன்பதே அடிச்ச மாட்டேன்.